ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா தேஷ்பாண்டே, விஜய் டிவியோடைய முகமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு ஆங்கர் பிரியங்கா தேஷ்பாண்டே, கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு நபர். அப்புறம் வந்து தமிழில், அதாவது சென்னையில் வந்து விஸ்காம் படித்தது மூலமாக விஜய் டிவியில் வாய்ப்புகள் கிடைச்சிது. மாகாப்பா மூலமாக தான் அவர் வந்து சினிமாவில் ப்ளஸ் வந்து இந்த விஜய் அப்படின்ற ஒரு ரோலில் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இப்போ பிரியங்கா அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முகமாக மாறிடுச்சு தமிழில். தன்னுடைய க்யூட்டான பேச்சு, பப்ளியான ஒரு எக்ஸ்ப்ரெஷன் அப்படின்ற ஒரு வகையில் ஃபேமஸ் அப்படின்னாலுமே தன்னுடைய கவர்ச்சி. ஸோ பிரியங்கா கவர்ச்சி காட்டுவாங்களா அப்படின்னா காட்டுவாங்க, இன்னும் எல்லாரையும் விட அதிகமாகவே காட்டுவாங்க. ஆனால் காட்டக்கூடிய விஷயம் தான் கம்மியாக இருக்கும், ஆனால் காட்டக்கூடிய பொருள் பெருசாக இருக்கும் அப்படின்ற வகையில் தான் பிரியங்காவுடைய கவர்ச்சி இருக்கும். ஸோ அந்த மாதிரி காட்ட வேண்டிய இடத்துல காட்ட வேண்டிய சதவீதத்தில் கரெக்டாக காட்டிட்டு போயிடுவார் நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே. ஸோ அப்படி கவர்ச்சி காட்டினதுலையும் வந்து ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு நபராக பார்க்கப்படுறாங்க இந்த விஜய் லிஸ்ட்டில். விஜய் டிவியோட முகம் அப்படின்னு சொன்னால் வந்து விஜய் டிவியில் ஏகப்பட்ட காசிப், அந்த இவருக்கு ரீசெண்டாக கல்யாணம் ஆச்சு இல்லையா, ஸோ அது வந்து விஜய் டிவி ஓனர் கூட தான் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு பொருளையும் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஜய் டிவியில் எல்லாருக்கூடையும் வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை வந்து வச்சுருக்கக்கூடிய ஒரு விஜய் தான் பிரியங்கா தேஷ்பாண்டே. ஸோ அதில் வந்து ஒரு ஷோ டைரக்டரை வந்து கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷம் தான் வந்து கூட குடும்பம் நடத்தியிருப்பார். டிவோர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அது என்ன காரணம் அப்படின்றது தெரியல. பிரியங்காவுடைய அந்த அஃபையருக்காக ஒரு வச்சுருக்கக்கூடிய அஃபையரால் இது டிவோர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இப்போ வந்து நாற்பத்தி இரண்டு வயசாகக்கூடிய வசி அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் மேனை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு, காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவருடைய இந்த இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஹனிமூன் போயிருக்காங்க. ஸோ இந்தோனேஷியா அந்த மாதிரி ஏதோ இடத்துல ஊருக்கு ஹனிமூன் போயிருக்காங்க. ஹனிமூன் போன இடத்துல வச்சு செய் செய்ன்னு செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. எல்லா பொசிஷனும் வந்து செஞ்சுருப்பாங்க போல். இந்த மாதிரி ஏடாகூடமான ஒரு பொசிஷனில் செஞ்சதால் கால் உடைஞ்சு போச்சு. கரெக்டாக ஹனிமூன் போகிறாங்க, கிட்ட ஒரு வாரம் பத்து நாள் கிட்ட வச்சு செய்கிறாங்க. எல்லா பொசிஷனும் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு அப்படின்ற வகையில் வந்து செய் செய்ய செஞ்சுருக்கிறாங்க. செஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொசிஷனில் பண்ணும்போது மூர்க்கமாக பண்ணும்போது கால் வந்து எசக்கு பசக்காக ட்விஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அவருடைய பிரியங்காவுடைய வலது கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து கெஸ் பண்ண விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி ஹனிமூன் போயிட்டு கால் உடைஞ்சா ஒன்று பெட்டில் போட்டு முரட்டு குத்து குத்தி கால் உடச்சி விட்டுது, அது ஒரு விஷயமாக தான் எல்லாருமே பேசப்படுவாங்க. முதல்ல வர தாட் அதுதான். ஸோ இன்னொரு விஷயம், அங்கே போய் ஏதாவது அட்வென்ச்சர் வெக்கேஷனில் ட்ரிப்பு போய் ஆக்டிவிட்டி பண்ணும்போது உடஞ்சது. ஸோ ஆக்டிவிட்டி பண்ணி உடையிறதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய வெறியில் வந்து ரூமில் விட்டு வெளியே போயிருப்பாங்க அப்படின்றது தெரியல. ஸோ அந்தளவுக்கு வந்து வெறித்தனமாக செஞ்சதால் பிரியங்காவுடைய கால் வந்து உடஞ்சி போச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே நடந்துச்சு ஒரு வாட்டி. அது வந்து டேட்டிங் பண்ணும்போது அப்போ வந்து யாருக்குமே வந்து தெரியாது இந்த மாதிரி டேட்டிங் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ வந்து ஒரு இதே மாதிரி ஃப்ராக்சர் நடந்துச்சு. ஸோ இப்போ வந்து திரும்பவும் கல்யாணம் ஆகிட்டு ஹனிமூன் போகும்போது நடக்கும்போது ரெண்டுமே லிங்க் பண்ணுறாங்க, முன்னாடி நடந்ததும் இந்த ஆள் கூட தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ சொன்ன மாதிரி பிரியங்காவுடைய அந்த மாங்கனிகளுடைய கவர்ச்சியே உங்களுக்கு தெரியும். சதவீதத்தில் தான் காட்டுவாங்க, மொத்தமாக காட்ட மாட்டாங்க. ஆனால் காட்டினதே தெரியாது, சில பேருக்கு மட்டும் தான் வந்து கண்டுபிடிக்க தெரியும். ஸோ அந்த வகையில் பிரியங்காவுடைய அவருடைய இன்னாள் ஹஸ்பண்டான அவர் கூட செய்யும்போது இந்த மாதிரி அடிபட்டு எல்லாருமே பயங்கர பேச்சில் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதையே வந்து ஒரு தனக்கான பாப்புலாரிட்டியாக தேடிட்டு இருக்கிறாரு. விஜய் டிவியில் பண்ணக்கூடிய அந்த அஃபையர் இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து காசிப்பா இல்லை உண்மையா அப்படின்றதும் நமக்கு தெரியல. ஆனால் இந்த ஒரு விஷயம் பிரியங்காவை சுற்றி சுற்றி அடிக்குது. இப்போது அவருக்கும் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய பிரியங்காவுக்கும் இவருக்கும் வந்து நாற்பத்தி ரெண்டு, இவருக்கும் முப்பத்தி மூணு, கிட்டத்தட்ட ஒம்பது வயசு டிஃப்ரென்ஸு. ஸோ அந்த வெறியில் தான் செஞ்சிட்டாரான்னு தெரியல. ஸோ எதை எப்படியோ பிரியங்காவுடைய இந்த வெறித்தனமான செயலை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்ட்ரஸ் எடிட்டட் பிக்சர்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிக்க விடுங்க. அண்ட் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஜாயின் அப்படின்ற பட்டன் இருக்குது. அது மூலமாக மெம்பர்ஷிப் எடுத்து உங்களுடைய பேமெண்ட்டை பண்ணி என்ஜாய் பண்ணலாம்.